Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே சூப்பராக லான்ச் ஆயிடுச்சு ஸ்டார் மியூசிக். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட விஜய் டிவியில் நம்ம எல்லாரோட ஃபேவரட்டான ஒரு ரியாலிட்டி ஷோ. இதில் வந்து சிம்ரன் மேம் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி லாஸ்ட் டைம் அப்டேட் பண்ணியிருந்தேன். சிம்ரன் மேமும் இந்த வீக் வந்திருந்தாங்க. கூடவே நம்மளோட ஸ்ரீகாந்த் சாரும் வந்திருந்தார். ரொம்பவே ஃபன்னாக ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக போன ஒரு ரியாலிட்டி ஷோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் நம்மளோட சிம்ரன் மேமை வாழ்த்தி வந்து ஒரு அந்த சாங் இருபது கோடி நிலவுகள் கூடி அப்படின்னு சொல்லி அவங்களோட பியூட்டியை பற்றி ரொம்ப அழகாக ஒரு சாங் வந்து பாடியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த சாங். அவர் பாடினவர் நல்லா பாடியிருந்தார். நம்ம சிம்ரன் மேமே ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆனாங்க அந்த சாங்கில். நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீக்காக இல்லை அதுக்கு அடுத்த வாரம் வர போகிறாங்களான்னு தெரியல. ரொம்பவே சூப்பரான நம்மள எல்லாரோட ஃபேவரட்டான ஒரு பர்சன் வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வர போகிறாங்க. யார் அப்படின்னா நம்மளோட விஜய் சேதுபதி சார். இந்த வாரம் சிம்ரன் ஸ்ரீகாந்த் அவங்க ரெண்டு பேரும் வந்த மாதிரி அடுத்த வாரமாக என்னன்னு தெரியல. ஆனால் அப்கமிங் வீக்கில் நம்மளோட விஜய் சேதுபதி சார் வரப்போகிறாரு. இதோட அஃபிஷியல் அப்டேட்டும் கிடச்சிது. என்னென்னா நம்மளோட சார் இருக்கார் இல்லையா, பிரதீப் சார், அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நம்மளோட ஸ்டார் மியூசிக்கில் மைக்கில் பா பேசுகிற மாதிரி, நம்மளோட விஜய் சேதுபதி சார் பேசுகிற மாதிரி ஒரு குட்டி வாய்ஸ் நோட்டும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே போல் அப்கமிங் தீபிகா அவங்களுமே ஸ்டார் மியூசிக்கில் வராங்க போல இருக்குது. அதோட பேக்ரவுண்ட் லொக்கேஷன்லேருந்து ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. விஜய் சேதுபதி சார் கூட இன்னும் ஒரு கெஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட், அது மட்டும் இல்லாமல் சீரியல் ஆர்டிஸ்ட் அப்படின்ற மாதிரி இந்த காம்போவில் தான் வந்து இன்றைக்கி எபிசோடே வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. அதே மாதிரி ஒரு ஃபன்னான ஒரு ஜாலியான ஒரு எபிசோடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள் நம்ம விஜய் சேதுபதி சேதுபதி சாரோட எபிசோட். இன்றைக்கி சிம்ரன் மேம் வந்த எபிசோட் எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.